வணக்கம் நண்பர்களே, நடிகர்களின் பூர்வீக ஊர் மற்றும் பிறந்து வளர்ந்த ஊர்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நடிகர் ரஜினிகாந்தின் பூர்வீக ஊர் மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் இருக்குது. வளர்ந்தது எல்லாமே பெங்களூரில் இருக்கிற அனுமன் நகர் தான். அங்கே தான் அவர் வளர்ந்தது எல்லாமே அங்கே தான். இது அவரோட வீடு, இப்போ திரும்ப கட்டியிருக்கிறாங்க. அடுத்து வந்து kamalhaasanோட பூர்வீக ஊர் வந்து பரமக்குடி. ஒரு ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடியே அவங்க சென்னைக்கு குடிபெயர்ந்துட்டாங்க. இதுதான் கமலோட பூர்வீக வீடு. அதோட அவர் வீடு இருக்கிற தெரு இதுதான். அதுக்கப்புறம் வந்து விஜயோட பூர்வீக ஊர், அதாவது அவங்க அப்பாவோட ஊர் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற காமன் கோட்டை அப்படிங்கிறது தான் அவரோட பூர்வீக ஊர். அவர் ஆனால் அவர் வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். அதாவது அவங்க அப்பாவோட வேலை நிமித்தமாக சென்னை வந்துட்டாங்க. அடுத்து வந்து அஜித்குமார் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். அவங்க அப்பாவோட பூர்வீகம் வந்து கேரளா. வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். சென்னையில் தான் படித்தார். அப்புறம் விஜய் சேதுபதியோட பூர்வீகம் வந்து ராஜபாளையம். அவரும் ராஜபாளையத்தில் உள்ள ஸ்கூலில் தான் படித்தார். அவங்க அப்பாவோட வேலை நிமித்தம் வந்து அவங்க சென்னை வந்துட்டாங்க. சென்னை வந்ததுக்கப்புறம் வாய்ப்பு தேடி சென்னையில் தான் பல வருஷமாக இருக்காங்க. தனுஷோட பூர்வீக ஊர் வந்து மதுரை பக்கத்தில் இருக்கிற தேனி. தேனியில் தான் கஸ்தூரி ராஜா வளர்ந்தது, பிறந்தது வளர்ந்தது எல்லாமே அதான். அவரோட வேலை நிமித்தமாக சென்னை வந்தோடனே தனுஷ் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். விக்ரமோட பூர்வீக ஊர் பரமக்குடி. சூர்யாவோட பூர்வீகம் கோயம்புத்தூர். அதாவது சிவகுமாரோட பூர்வீக ஊர் வந்து கோயம்புத்தூர். ஆனால் சூர்யாவும் கார்த்தியும் வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். படித்தது எல்லாமே சென்னை தான். அதுக்கப்புறம் வந்து simbu பிறந்தது வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். ஆனால் டி ராஜேந்தரோட பூர்வீகம் வந்து மாயவரம். அருண் விஜய் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையாக இருந்தால் கூட பூர்வீகம் தஞ்சாவூர். அதாவது விஜயகுமாருக்கு சொந்த ஊர் வந்து தஞ்சாவூர். ஆனால் இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். பிரசாந்த் பிறந்தது சென்னை தான், பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். ஆனால் பூர்வீக ஊர் வந்து மதுரை மாவட்டம். ஜெயம் ரவி பூர்வீகம் வந்து மதுரை மாவட்டத்தில் உள்ள திருமங்கலம். ஆனால் வளர்ந்தது எல்லாமே சென்னை தான். அடுத்து ஜீவா, இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாம் சென்னையாக இருந்தால் கூட ஆர்பி சௌத்ரிக்கு பூர்வீகம் வந்து ராஜஸ்தான். நடிகர் பரத்தோட பூர்வீகம் திருச்சி. நடிகர் அரவிந்த்சாமியின் பூர்வீகம் சென்னை.
நடிகர் சிவகார்த்திகேயன் பிறந்து வளர்ந்தது திருச்சி. ஆனால் இவரோட பூர்வீகம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிங்கம்புணரி. நடிகர் முரளியின் பூர்வீகம் பெங்களூரு. கவுண்டமணியின் பூர்வீகம் கோயம்புத்தூர். விஷ்ணு விஷாலின் பூர்வீகம் வெள்ளூர். விஷால் பிறந்தது வளர்ந்தது எல்லாம் சென்னையாக இருந்தால் கூட இவரோட பூர்வீகம் ஆந்திரா. நடிகர் மற்றும் மியூசிக் டைரக்டர் விஜய் ஆண்டனியின் பூர்வீகம் நாகர்கோவில். நடிகர் மோகனின் பூர்வீகம் பெங்களூர். நடிகர் விமலின் பூர்வீகம் திருச்சி. நடிகர் சசிகுமாரின் பூர்வீகம் மதுரை. இயக்குனர் மற்றும் நடிகர் பாக்யராஜின் பூர்வீக ஊர் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் உள்ள வெள்ளாங்கோவில். நடிகர் ராமராஜனின் பூர்வீக ஊர் மதுரை அருகில் உள்ள மேலூர். நடிகர் சத்யராஜின் பூர்வீக ஊர் கோயம்புத்தூர். அதனால் இவருடைய பையன் சிபிராஜுக்கும் பூர்வீக ஊர் கோயம்புத்தூர் தான் வரும். இதுபோல் அறியப்படாத சுவையான அருமையான சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.